ஒரு போர், ஒரு அதிர்ச்சி, உலகையே மாற்றிய ஒரு தாக்குதல். 1965 நடந்த தெட் தாக்குதல் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி படைகளை சிந்திக்க வைத்தது. இது வியட்நாமிய போரின் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. தெட் பண்டிகை என்பது வியட்நாமிய புத்தாண்டு கொண்டாட்டம். இந்த பண்டிகை நாட்களில் போர் ஓய்வா அமெரிக்கா மற்றும் தென் வியட்நாமிய படைகள் நம்பினார்கள். ஆனால் வடக்கு வியட்நாமிய இராணுவம் மற்றும் வியட் காங் மிகப்பெரிய தாக்குதலுக்கான திட்டமிடல் நடத்தி கொண்டிருந்தனர். ஜனவரி 30, 1968. அமெரிக்கா மற்றும் தென் வியட்நாமிய படைகள் இன்னும் தெட் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கும் போது ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட நகரங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டன. முக்கிய தாக்குதல் இடங்கள்: சைகான், வியட்நாமின் தலைநகரம், மிகப்பெரிய அரசாங்க தளம். ஹுவே நகரம், 26 நாட்கள் நீடித்த கடுமையான போர். டானாங், பிலிகு, குவாங் திரி, முக்கியமான இராணுவ தளங்கள். அமெரிக்க இராணுவம் முழுமையா அதிர்ச்சி அடைந்தது. இது ஒரு பயங்கரமா திட்டமிடப்பட்ட தாக்குதல். வியட்நாமிய போராளிகள் அமெரிக்க படைகளை வியப்பில் ஆழ்த்தினர். ஆனால் இது மிகப்பெரிய தாக்கம். அமெரிக்க மக்களின் மனநிலை மாறியது. அமெரிக்காவின் மிகப்பெரிய பலவீனம், மக்கள் போருக்கு எதிராக திரும்பினர். இதுக்கு முன்னர் அமெரிக்க மக்கள் இந்த போருக்கு ஆதரவாக இருந்தனர். ஆனால் தெட் தாக்குதலின் பயங்கரமான வீடியோக்கள், படங்கள் செய்திகளில் ஒளிபரப்பப்பட்டவுடன் அமெரிக்க மக்கள் போருக்கு எதிராக திரும்பினர். ஏன் நம்முடைய வீரர்கள் இன்னும் இறக்கிறார்கள்? நாங்கள் வெற்றியை எப்போது பெறப்போகிறோம்? முக்கிய முடிவுகள். அமெரிக்க ராணுவம் வியட்நாமிலிருந்து வெளியேற தொடங்கியது. அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி. ஜான்சன் மறுபடியும் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்தார். அமெரிக்க மக்கள் பெரிதும் போருக்கு எதிராக திரும்பினர். வியட்நாமிய போராளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. தெட் தாக்குதல் உலகையே அதிரவைத்த ஒரு போராட்டம். இது வியட்நாமிய போராளிகளின் வெற்றியை உறுதிப்படுத்தியது. அமெரிக்காவின் தோல்வியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அடுத்த அத்தியாயத்தில் சைகான் வீழ்ச்சி. போரின் கடைசி நாட்கள் எப்படி இருந்த?